ராசி மாத பலன்களை இந்த செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளும் செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ வீட்டுல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கே புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு யாரார் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து வீட்டுக்கு பயிற்சியாரா மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரா இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான குரு பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்போ உங்க எண்ணம் செயல் சிந்தனை எல்லாமே தனத்தை எப்படி பெருக்கிறது குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகளை எப்படி தீக்கிறது அல்லது குடும்பத்தில் புதிய உறுப்பினரை எப்படி இணைக்கிறது இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்ருக்கார் பிரம்மாண்ட காரகனான குரு பகவான் உங்க ராசிலேயே இருக்கும் காரணத்தினால உங்களை கொஞ்சம் பிரம்மாண்டமாக திங்க் பண்ண வைப்பார் அப்போ அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறது கற்பனை திறன் அதிகரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் புதிய விஷயங்களை யோசிக்கும் போதும் சரி புதிய விஷயங்களை ஆரம்பிக்கும் போதும் சரி யோசிச்சு செயல்படணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா இந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் விரயமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி உங்க ராசியிலேயே வந்து அமர போறார் சூரியன் உங்களுக்கு ருணரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் பாவகத்துக்குரியவர் கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் ராகுவோட சேர்க்கை பெற்று உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார் அப்போ உங்களுக்கு உஷ்ணத்தன்மை கீட்டு சம்பந்தமான தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் கவனம் தேவைப்படும் விரைமோட்ச ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும் காரணத்தினாலையும் தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் பனிரெண்டாம் பாவகர்ல மறைஞ்சிருக்கும் காரணத்தினாலையும் செலவுகள் அதிகரித்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க அல்லது சுப செலவுகளை மாத்திக்கிறது வரக்கூடிய செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது மூன்றாம் பாவகாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கர பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகர்ல சஞ்சாரம் செய்கிறார் இது சிறப்பு பயணங்கள் மூலமா சிறப்பு உண்டாகும் கலைத்துறைக்கு காரிகத்துவம் வைக்கக்கூடிய சுக்கர பகவானால உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நிறைய புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆனா மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த சுக்கர பகவான் பனிரெண்டாம் பாவகமான ஸ்தானத்துல போய் மறைஞ்சிருக்க போறார் பனிரெண்டுல சுக்கரன் மறையும் போது மூன்றாம் பாவகாதிபதி பனிரெண்டுல மறையிற காரணத்தினால மனக்குழப்பத்தை உண்டாக்கும் மூன்றாம் நபர்களை நம்பி ஏதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க

போறார் அந்த நீச்சுக்குர பகவானும் போய் மறைய போறார் அப்போ இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நலன்கள் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் குழந்தைகள் நல்லாவே படிப்பாங்க தான் படிக்கணும் அப்படிங்கிற என்ன ஓட்டம் குழந்தைகளுக்கு இந்த இருக்கும் சூரியனுடைய வீடான சிம்மனைய சூரிய பகவான் பார்க்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கு தான் போகணுங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் ஏன்னா ஆறாம் இடத்த சூரிய பகவான் பார்த்து வலுப்பெற செய்கிறார் அதே மாதிரி பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் உங்க ராசியில வந்து அமர போறார் அப்போ தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இப்போ கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மார்ச் தேதி வரைக்கும் ஏன்னா சனியோட சூரிய பகவான் சேர்க்கை பெற்று தந்தை காரகனான தந்தையுடைய உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது சிறிய உடல்நல தொந்தரவாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவர் அணிக்கு சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லது அதே மாதிரி தந்தை மற்றும் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோட சில மனஸ்தாபங்கள் கருது வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது அவங்க கிட்ட அனுசரித்து செல்வது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கடன் சார்ந்த விஷயத்திலையும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமா இருக்கணும் இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஜென்ம சனி வர இருக்கும் காரணத்தினால இப்போ அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு பணத்தை ஏதாவது ஒரு இடத்துல போட்டு லாக் ஆகிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டாகும் அதனால அதுக்குள்ள போகாம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகரிக்கும் உங்களுக்கே தெரியாம உங்களை சுத்தி எதிரிகள் புதுசு புதுசா முளைச்சிட்டு இருப்பாங்க அந்த விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஏது ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் காரணத்தினால அந்த ஏழாம் இடத்து அதிபதியான புதன் பகவானுடைய பார்வை அந்த ஏழாம் இடத்தின் மீது பதியும் காரணத்தினால திடீர் திருமண வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் இருந்தாலும் கலத்தரஸ்தானாதிபதி உங்க லக்ன பாவகத்துல நீச்சம் அடைகிறாருங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும் உங்க ராசி அதிபதியான குரு குடும்ப ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைத்துக்க கூடிய ஒரு நிகழ்வுகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால மீனராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வெளிநாடு செல்ல கூடிய அமைப்பு உங்கள் என்ன ஓட்டங்கள் பூர்த்தியாக கூடிய அமைப்பு உண்டாகும் ஒரு சிலர் இருக்கும் வேலையை விட பெஸ்டான இன்னொரு வேற ஒரு வேலை தேடுறீங்க அதுவும் ஃபாரின்ல போய் வேலை இந்த முயற்சி பண்ணா நிச்சயமா உங்களுக்கு உங்க முயற்சிகள் பலிதமாகும் வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய மதம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால தந்தை மற்றும் தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால வேலை மாற்றம் தொழில் மாற்றம் வியாபார மாற்றம் இந்த மாதிரி எந்த மாற்றம் உங்களுக்கு வந்தாலுமே அது நல்ல மாற்றமா தான் இருக்கும் அதை இந்த உங்களுக்கு சிறப்பு இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை வேலை கிடைக்காதவங்க தான் கிடைக்கலன்னு இருக்கவங்களுக்கு கடந்த ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களுக்கு வேலை போயிடுச்சு வேலை இல்லாம இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல குறிப்பா இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமா உருவாகும் அந்த செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால அந்த சுக்கர

கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் அகலும் திருமணம் சார்ந்த இருந்த பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்